அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நமக்கு அல்லாஹ்விடமிருந்து வெற்றியும் இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு உதவியும் மலை போல குவிக்க செய்யக்கூடிய நான்கு திருக்குர்ஆனுடைய வசனங்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனங்களை நம்பிக்கையோட எப்படியாவது நீங்கள் சிரமப்பட்டு நீங்கள் ரெண்டு நாள் நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அல்ஹம்துலில்லான்னு மூன்று நாளைக்கு பிறகு பாருங்க, உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். நீங்கள் எதை நினச்சாலும் அதில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை குவிப்பான். நீங்கள் இதை கண்கூடாக உணர முடியும். இன்னும் நீங்கள் திரும்பிய பக்கமெல்லாம் நீங்கள் நினைக்கிற காரியத்தில் எல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா நலவுகளையுமே கொடுப்பான். இதை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுங்க. நீங்கள் எந்த தேவைக்காக நீங்கள் நியத்து வைக்கிறீங்களோ அந்த தேவைக்காக நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ரெண்டு நாள் ஓதுங்க. நாலு நாளைக்கு பிறகு பாருங்கள், எல்லோருக்குமே பலன் கிடைச்சிருக்கும். எனவே மக்ரிபுக்கு பிறகு உட்கார்ந்து நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய நாலு ஆயத்தையும் நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நாலுமே நான்கு சிறப்பு மந்திரங்கள் தான். இதில் ஒன்று சொன்னால் கூட நமது தேவைகள் கபூலாகும். ஏன்னா இந்த நாலுமே துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்டது. நம்ம நினைச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய வல்லமை மிகுந்தது. இப்போது அந்த நான்கு மந்திரங்கள் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம ஓத வேண்டிய மந்திரம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதுதான் இருக்கிறதுல மிகச்சிறந்த மந்திரம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இதற்கும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம எல்லா நிலைகள்லையுமே நம்ம சொல்லணும். அப்படி சொல்லி ஆரம்பித்தோம் அப்படின்னா அதில் நமக்கு கேள்வி கணக்கும் இல்லை. இன்னும் நமது காரியமும் நமக்கு விரைவாக நடந்து முடியும். அல்லாஹ் அதில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். இன்னும் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை நம்ம எப்படி ஓதினாலும் அதில் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை நீங்கள் நூற்றி முப்பத்தி ரெண்டு முறை ஓதுங்க. இது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்டது. இதுதான் இஸ்முல் ஆலம். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. இதனுடைய பொருள் அளவற்ற அருளாளரும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹினுடைய பெயரை கொண்டு. அதனால் இதை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இது சூரா ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய ஒரு வசனம் தான். இதற்கும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம எத்தனை முறை தஸ்பீஹ் செஞ்சாலும் அதற்கான நன்மையும் நற்கூலியும் அல்லாஹ் நமக்கு தருவான்.
இதை மட்டும் நம்ம சொல்லி கேட்டாலே மட மடன்னு நமது எல்லா காரியத்தையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம கண் கொண்டு பார்க்க முடியும். எனவே இந்த திக்ரையும் நீங்கள் நூற்றி முப்பத்தி மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். உலகமே எதிர்த்தாலும் நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு ஆயத். நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க சொல்லிய வார்த்தை அற்புதமான கலிமா. இதை மட்டும் நம்ம கையில் எடுத்தாலே நமது பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் ஆகும். இன்னும் மன அழுத்தம், இன்னும் மனக்குழப்பங்கள், எதிர்மறையாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள் கூட இது நமக்கு பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். எனவே இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நூற்றி முப்பத்தி நாலு முறை ஓதுங்க. அல்லாஹ்வே நமக்கு போதுமானவன், அவனே சிறந்த பொறுப்பாளனாகவும் இருக்கிறான். அடுத்தது நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். இந்த ஒரு திக்ருக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் மிக சமீபமாக இருக்கிறது. இதை சொல்லி பாருங்க, இது ஒரு மந்திர களிமாங்க. இதை நம்ம நடு இரவுல எழுந்து உட்கார்ந்து ஒரு முறை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கண்ணீர் சிந்தனோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். போதும் அப்படின்னு சொன்னாலும் நிறுத்தாது, அது வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவு உதவிகளை கொடுக்கக்கூடியது, வெற்றிகளை குவிக்கக்கூடியது. ஏன்னா ஒரு நடு இரவில் எழுந்து உட்கார்ந்து என்னுடைய ரப்பிடமிருந்து தான் உதவியும் வெற்றியும் வரும், அது எனக்கு ரொம்ப சமீபத்தில் இருக்குது, ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் உதவி செய்யாமல் விட்டுருவானா என்ன? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் மேஜிக்கை நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த திக்ரையும் நீங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு முறை ஓதிக்கோங்க. இந்த எண்ணிக்கையில் இந்த திக்ரை நீங்கள் மகுரீபுக்கு பிறகு, ரெண்டு மகுரீபுக்கு பிறகு நீங்கள் நம்பிக்கையோட நீங்கள் ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். மூணு நாளைக்கு பிறகு பாருங்கள், உங்களுடைய காரியத்தில் தடை இருக்காது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், உங்களுக்கு அது கைகூடி வரும். நீங்கள் என்ன செயல் செய்ய விரும்புகிறீங்களோ அதில் உங்களுக்கு நலவு மட்டும்தான் ஏற்படும். அதுலேயே உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இன்னும் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தூரமாக தொடங்கும். நீங்கள் நினச்சதுலெல்லாம் வெற்றியும் உதவியும் இன்னும் அல்லாஹ்விடமிருந்த அருட்கொடையும் அதில் உங்களுக்கு பரக்கத்தும் கிடைக்கும். இன்னும் இந்த ஒரு நாலு திக்கரை நீங்கள் எதற்காக வேணும்னாலும் நீங்கள் ஒதிக்கலாம். நீங்கள் வேலை தேடுறீங்களா ஓதுங்க, அல்லது பணம் பிரச்சனையாக ஓதுங்க, அல்லது வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையாக நீங்கள் ஓதுங்க. அந்த பிரச்சனையெல்லாம் பனி போல விலகிரும். இன்னும் நீண்ட நாளாக நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், இந்த ஒரு தேவை எனக்கு கிடைக்கணும்னாலும் ஓதுங்க.
இன்னும் திருமணத்தில் தடைகள் இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு அமல் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் ரெண்டு மகரிபுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதற்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். திருமணத்தில் எந்த தடைகள் இருந்தாலும் அதெல்லாமே உங்களுக்கு நீக்கி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு திருமணத்தை உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எதை மனதில் நினச்சாலும் நீங்கள் அதை நிய்யத்தை வச்சுட்டு ரெண்டு மகரிபுக்கு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க, அல்லாவே என்னுடைய இந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எனக்கு நீக்கிரு, எனக்கு இந்த விஷயத்தை எனக்கு நல்ல முறையில் எனக்கு நடத்தி கொடுயா ரப்பேன்னு கேளுங்க. இன்னும் அல்லாஹ்விடத்தில் உதவியை கேளுங்க, வெற்றியை குவிக்கும்படி கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அனைத்து பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.